மக்களே, நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பத்தி பேச வந்திருக்கேன். நான் ஒரு டாக் லவர். இதை பத்தி நான் பல இடங்கள்ல பேசியிருக்கேன், பதிவும் போட்டிருக்கேன். நாய்ங்கிறது ஒரு விலங்கு இல்ல, அது நம்ம வீட்டு ரேஷன் கார்டுல சேர்க்கக்கூடிய ஒரு உறுப்பினர். தெரு நாயெல்லாம் வாயில்லா ஜீவன். அதை ஏன் இப்படி கஷ்டப்படுத்துறாங்க, ஏன் இப்படி கொடுமைப்படுத்துறாங்க? இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன். நன்றி மக்களே.
அம்மா, உனக்கு என் மேல அக்கறையே இல்லை. வாயில்லாத ஜீவன் மேல மட்டும் அக்கறை காமிக்கிற. ஆனா எவ்வளவு நாள் வண்டி வாங்கி கொடுன்னு கேட்டுட்டே இருக்கேன், இன்னும் எனக்கு வாங்கி தரவே இல்லை. வெளில மட்டும் அட்வைஸ் பண்ற. வீட்டுல நீ இப்படி இருக்கிறது இல்ல. அம்மா, நீ மட்டும் இப்படியே பண்ணிட்டே இருந்த நான் கடுப்பாயிருவேன். நான் இருக்கவே மாட்டேன் வீட்டுல.
என்னடா ஓவரா பேசுற? வண்டியில வாங்கி தர முடியாது. மிரட்டுறியா? இஷ்டமா இருந்தா இரு, இல்ல போ.
சரிம்மா, நீ இப்படி சொல்றப்போ எனக்கு வீட்டுல இருக்கிற பிடிக்கல, நான் கிளம்புறேன்.
ஏய் இருடா, எங்க போற?
போமா, நான் கிளம்புறேன்.
டேய் டேய் டேய், இந்த பையன் போய் இவ்வளவு நேரம் ஆச்சு. சரி, ஃபோன் பண்ணி பார்க்கலாம்.
அப்புறம் ஆ ஓகே ஓகே. சரி, ஒரு கால் வருதுடா, எங்க அம்மா கால் பண்ண.
ஹலோ, வீட்டுக்கு வாடா.
சரி ஓகே, வரேம்மா, வரேன் வரேன். ஓகே, நான் வரேன். ஃபோன் வை.
இந்த பையன் இல்லாம வீடே வெறிச்சோன்னு இருக்கு. வரேன் வரேன்னு சொல்றான், ஆனா இன்னும் வந்த பாடு இல்லை. என்ன பண்றது? நம்ம பேசாம ஆன்லைன்ல ஒரு நாயை ஆர்டர் போட்டுடலாமா? அது நம்ம ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் குறையும்ல, அது கூட நம்ம ஜாலியாக விளையாடிட்டு இருக்கலாம். ஆன்லைன்ல வாங்கிடுறேன்.
பையனை கொஞ்ச நாள் புரிஞ்சதுக்கு நீ இவ்வளவு கஷ்டப்படுறியே, அது போலதானே அந்த குட்டி டாகுடைய அம்மாவும். அது கவலைப்படாதா? நீ மட்டும்தான் தாயா? நாயும் தாய் தாய் தானே.
நாயால பேச முடியாதுன்றதுனால தானே அதை பிரிச்சு கூட்டு வந்து நீ வளர்க்கலான்னு பிளான் பண்ற. இது எவ்வளவு பெரிய தப்புன்னு யோசிச்சு பாரு. அம்மாங்கிற உறவு எல்லா இடத்துலும் அம்மா அம்மா தான். முதல்ல புக் பண்ணதை கேன்சல் பண்ணிட்டு உன் பையனை கன்வின்ஸ் பண்ணி கூட்டிட்டு வரப்பாரு, புரியுதா?
சரிங்க.
மக்களே, நான் உங்களுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன். நம்மளை போல் தான் டாகுன்னு சொல்றீங்க. நான் தாய் குட்டியை பிரிச்சு உங்க சுயநலத்துக்காக நீங்க அதை வளர்க்குறீங்க. என்னை பொறுத்த மட்டும் இது பெரிய தப்பு. ஒரு வாரம் இல்லை, ஒரு மாசம் இல்லை, ஒரு வருஷம் வரையும் அந்த குட்டி நாய் தாய் நாய் எவ்வளோ கஷ்டப்படும் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்களா? தாய் வளங்க வேணான்னு சொல்ல, அதுக்காக நம்ம சுயநலத்துக்காக அந்த குட்டி நாயை தாய் நாயை பிரிக்க வேணான்றது என்னுடைய அபிப்பிராயம். ஏதாவது தப்பா பேசினா என்ன மன்னிச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.